Hello friends, welcome to drone Sanjay Khan channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினாலும் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ எல்லாருக்குமே போகும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருதீஸ்வரர் கோயில் திருவிழா தான் பார்க்க போகிறோம். முதல் நாள் ஏப்ரல் ஒன்றாந்தேதி திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் நாள் வந்து அந்த கிராமத்தோட தேவதை செல்லியம்மன் தான் சிம்ம வாகனத்தில் சுற்றி வந்தாங்க. அந்த வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நடனம் ஆடினார் மது மருதீஸ்வரர், அந்த வீடியோவும் இருக்கும். நம்ம ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மூக்ஷிக வாகனம். நம்ம எந்த ஒரு வேலையை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகர் வச்சு தான் தொடங்குவோம். அதே மாதிரி மூக்ஷிக வாகனத்தில் விநாயகர் சுற்றி வந்தார். மூணாவது நாள் தான் கொடியேற்றம் நடந்தது. அதுவும் இந்த கோவிலில் நைட்டு தான் கொடியேற்றம் நடந்தது. நேற்று நைட்டு நடந்தது. நான் அதை எடுத்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னை இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மருதீஸ்வரர் நடனமும் செல்லியம்மன் சிம்ம வாகனத்தில் போனதையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் கொடியேற்ற வீடியோ நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா மூஷிக வாகனம் விநாயகர் போகிற வீடியோவை நம்ம அடுத்தது அப்படியே கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. நம்ம கொடியேற்ற வீடியோ நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் பார்க்க போல போடலாம். ஏன்னா இது ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுதான்.